Hi viewers, இன்றைக்கி வாழைப்பூவில் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். வாழைப்பூவை எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவில் இதையும் இதையும் நீக்கிறணும். ஒவ்வொரு பூவில் இருந்தும் உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பூவை வாஷ் பண்ணுறேன். வாஷ் பண்ணி எடுத்து போடுறேன். வாழைப்பூவில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையானது கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், வத்தல் தூள், இப்போ ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தல் தூள், கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி தோசை மாவு ஸ்டேஜுக்கு கலக்கி வச்சுருக்கேன். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். ஆயில் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா கொதிக்கணும். ஓரளவு பபுள் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வாழைப்பூவாக கலக்கி வச்சுருக்க மாவில் முக்கி எண்ணெய்க்குள்ளே போடுறேன். ஒன்று ஒன்றா தான் போடணும். நம்ம மொத்தமாக எடுத்து போட்டோம்னாக்கி ஒட்டி பிடிச்சிரும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
valai poo fry ready ஆகிட்டு. நம்ம குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இப்படி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு சைடிஷாக எடுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். valai poo உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லோருமே சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.